ஜனவரி மாதம் யார் பிறந்து இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். சுலபமான வெற்றியை அவர்களை தேடி வந்து அவர்களிடம் கொடுக்கும். பிப்ரவரி மாதம் பிறந்தவர்களுக்கு கல்வியும் சரி, கெரியரும் சரி, முப்பது வயது வரைக்கும். மார்ச் மாதம் பிறந்தவங்களோட லைஃப் எல்லாமே ஸ்லோவாக நடக்கும், பொறுமையாக நடக்கும். இவர்களுடைய ஆக்டிவிட்டீஸும் ரொம்ப ஸ்லோவாக தான் இருப்பார்கள், மெதுவாக தான் பேசுவார்கள், கடாமுடான் என்று பேச மாட்டார்கள். மே மாதம் யாரிடமும் யாசகம் கேட்கறதுக்கு வெட்கப்படுவார்கள், சன்னியாச வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அக்டோபர் மாதம் அபரிதமான அபாரமான நவம்பர் போராட்டமானவர்கள். இவர்களுக்கு அந்த நவம்பர் மாதம் பிறந்தவங்களுக்கு ஒரு வகையான ஒரு தோஷம் இருக்கும். ரொம்ப போராட்டம், நம்ம ஒரு வார்த்தையில போராட்டம் சொல்லிட்டோம், சாதாரண போராட்டம்லாம் கிடையாது. கடைசி கட்டத்துக்கு வரைக்கும் போயிருப்பார்கள், அது கடைசி வரைக்கும் இருக்கும். அது நவம்பர் மாதங்கிறது. வணக்கம், FORMAT NUMEROLOGY உங்கள் Mahha Dan Shekar Raajha உங்களுடன் உரையாட வருவதில் நிச்சயமாக அனைவரும் மகிழ்ச்சி கொள்ளுவீர்கள் என்று தெரியும். காரணம், பல நல்ல தகவல்கள் உங்களுக்காக சுமந்து கொண்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படி என்றால், நாம் நல்ல பிறந்த தேதியில பிறக்கிறோம், அதை பற்றி பலன்கள் தெரிகிறது. நல்ல ராசி நட்சத்திரம் அதை பற்றி தெரிய வருகிறது. சென்ற முறை வந்துட்டு கிழமையை பற்றி சொன்னேன், என்னென்ன கிழமைன்ட்டு. இந்த முறை வந்துட்டு மாதங்கள், அதற்கும் கூடவாக பவர் இருக்கிறது. ஆமாம், ஜனவரி டு டிசம்பர் வரைக்கும், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இப்படி என்று டிசம்பர் வரைக்கும் எந்தெந்த மாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையினுடைய வாழ்க்கை தரம் எப்படி அமைந்திருக்கும் என்பது பற்றி சொல்ல போகிறேன். ஜனவரி மாதம் எப்படி அமைந்திருக்கும், ஜனவரி மாதத்தில் பிறந்தவர்கள், இது ஒரு பர்டிகுலராக இந்த தேதியில் பிறந்தவங்க அந்த தேதியில் பிறந்த அப்படியெல்லாம் அல்ல. ஜனவரி மாதம் யார் பிறந்து இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். அப்படி என்றால் அவர்கள் எந்த விதமான டேட்டில் பிறந்தாலும் சரி, காம்ப்ளிகேட்டட் டேட்டாக இருந்தாலும் சரி, கான்ட்ரவர்ஷியல் பிறந்தாலும் சரி, எப்படி பிறந்தாலும் சரி, அப்போ வாழ்க்கையிலே போராட்டம் என்பது இவர்களுக்கு இருக்காதா அப்படின்னா எல்லாமே இருக்கும். ஆனால் வாழ்க்கை சுலபமாக்கி கொடும் கொடுக்கும். எது? வெற்றியை, போராட்டத்தை கொடுக்காது. அப்படி சுலபமாக்கி கொடுக்கக்கூடியது ஜனவரி மாதம் பிறந்தவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், வெற்றியை வாரி வழங்குவதில். அதனால் ஜனவரி மாதம் பிறந்தவர்கள் எந்தவித இடர்பாடு இல்லாமல், தொந்தரவு இல்லாமல் சுலபமான வெற்றியை அவர்களை தேடி வந்து அவர்களிடம் கொடுக்கும். அதே பிப்ரவரி மாதம் பிறந்தவர்களுக்கு கல்வியும் சரி, எஜுகேஷனும் சரி, கெரியரும் சரி, முப்பது வயது வரைக்கும் அவர்களால் ரொம்ப போராடித்தான் ஜெயிப்பார்கள். அதே நேரத்தில் பிப்ரவரி மாதம் பிறந்தவர்களுக்கு ஒரு வகையான தோஷமும் தொற்றிக்கொள்ளும், அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு மாதத்து பிப்ரவரி மாதம் பிறந்த அனைவருக்கும் தோஷம் ஒன்று அவங்களை அறியாமல் அதில் அவர்களை தொற்றிக்கொள்ளும். அது ஒரு வகையான தோஷம். நம்ம தேதியில் தோஷம் இருக்குது, ராசி நட்சத்திரத்தில் தோஷம் இருக்கும் என்று சொல்லுகிறோம் இல்லையா? மாதத்திலும் தோஷம் உள்ள மாதம் பிப்ரவரி மாதம். அடுத்ததாக மார்ச் மாதம். இந்த மார்ச் மாதத்தில் என்ன சொல்லலாம் என்றால், எஜுகேஷன் சரி, மனம் நிறைந்து காணப்படும். கெரியரிலும் சரி ஸ்லோவாக இருக்கும். மார்ச் மாதம் பிறந்தவங்களோட லைஃபு எல்லாமே ஸ்லோவாக நடக்கும், பொறுமையாக நடக்கும். இவர்களுடைய ஆக்டிவிட்டீஸும் ரொம்ப ஸ்லோவாக தான் இருப்பார்கள், மெதுவாக தான் பேசுவார்கள், கடாமுடான் என்று பேச மாட்டார்கள். ரொம்ப சாஃப்டாக பேசுவார்கள், யாரிடம் ஆசையாக பேச மாட்டார்கள், ரொம்ப தன்மையாக பேசுவார்கள். அது அது அந்த மார்ச் மாதம் பிறந்தவங்களுக்கு அப்படி இயற்கையான ஒரு குணத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார். ஏப்ரல் மாதம் பிறந்தவர்கள் மிக அதிர்ஷ்டக்காரராக காணப்படுவார்கள். Don't care மாஸ்டராக இருப்பார்கள். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். எதற்கும் துணிந்தவர்களாக இருப்பார்கள். யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வராது. வந்தாலும் ஈஸியாக சுலபமாக்கி விட்டு போய்விடும். ஒரு அதிர்ஷ்டக்காரர்களாக இருப்பார்கள். யார் என்றால் ஏப்ரல் மாதத்தில் பிறந்த அனைவரும். மே மாதம் நியாயமிக்கவர்களாக காணப்படுவார்கள். வாழ்க்கையில் அனைத்து வகையான இலக்குகளை பெற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். யாரிடமும் யாசகம் கேட்கறதுக்கு வெட்கப்படுவார்கள். இறை நாட்டம் அதிகம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பாதி சந்நியாச வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு விதித்து கொண்டு வாழ்வார்கள். அதனால் மே மாதம் கொண்டவர்கள் எல்லா விதமான வாழ்க்கைக்கு தயாராகி அவர்கள் வைத்து கொண்டு வாழ்வார்கள். இறைவன் அவர்களுக்கு உறுதுணையாக சப்போர்ட்டோடு இருப்பார்கள். ஜூன் மாதம் பிறந்தவர்கள் நல்ல கல்வி கிடைக்கும், பண பிரச்சனை இருக்காது, வாழ்க்கை பெரிய உயர்ந்து காணப்படும். ஹெல்த்தில் மட்டும் இவர்களுக்கு கவனம் கொஞ்சம் அதிகப்படியாக தேவைப்படும். மற்றபடி நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை இறைவன் அமைத்து கொடுத்திருப்பார். ஜூலை மாதம் பிறந்தவர்கள் குணநலங்கள் அப்படியே ஏழாம் தேதி, பதினாறாம் தேதி, இருபத்தி ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்குமோ அப்படியே தான் இவர்களுக்கு ஜூலை மாதத்தில் பிறந்தவங்களுக்கு டிப்பிக்கலாக இருக்கும்.
அதனால் இவர்களுக்கு அது அதனுடைய இம்பேக்ட் அப்படியே இருக்கும். அடுத்த ஆகஸ்ட் மாதம் பிறந்தவங்களுக்கு எஜுகேஷன் கொஞ்சம் சுமாராக காணப்படும். போராட்டத்தை பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். எட்டாம் தேதி பிறந்தால் எப்படி வாழ்க்கை போராட்ட குணம் கொண்ட வாழ்க்கையோ, ஆகஸ்ட் மாதம் பிறந்தவங்களுக்கு அதே போல தான் இருக்கும். ஆனால் அதை அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். அதை போராடி வெற்றியை மீட்டு செய்வார்கள். ரொம்ப போராட்டம், நம்ம ஒரு வார்த்தையில் போராட்டம்னு சொல்லிட்டோம், சாதாரண போராட்டம்லாம் கிடையாது. கடைசி கட்டத்துக்கு வரைக்கும் போயிருப்பார்கள். அந்த போராட்டம் அதிலே வென்று மீட்டெடுத்து உயர்ந்த இடத்தை தொடுவார்கள். ஆகஸ்ட் மாதம் பிறந்தவங்கள் அனைவரும் வாழ்க்கையின் கடைசி கட்டத்துக்கு போய் உயர்ந்த இடத்தை தொடுவார்கள். செப்டம்பர் மாதம் பிறந்தவர்கள் வெற்றியை பெற்றது போன்ற ஒரு மாயை வாழ்க்கை தான் அவர்களுக்கு அமைந்திருக்கும். அக்டோபர் மாதம் அபரிதமான அபாரமான வாழ்க்கையை இறைவன் அள்ளி அள்ளி கொடுத்திருப்பார்கள். அக்டோபர் மாதம் பிறந்தவர்களுடைய வெற்றி சோடை போட்டதாக யாருக்கும் இல்லை. நவம்பர் கல்வியில் ஒரு சிறு சறுக்கல் சந்திச்சிட்டு மீண்டும் அது மூலியமாக திரும்பி வெற்றி பெறுவார்கள். போராட்டமானவர்கள் இவர்களுக்கு அந்த நவம்பர் மாதம் பிறந்தவங்களுக்கு ஒரு வகையான ஒரு தோஷம் இருக்கும். அது கடைசி வரைக்கும் இருக்கும். அது சி நவம்பர் மாதங்கிறது மாதம் மாதம் வருஷம் வருஷம் பர்த்டே அன்னைக்கு வரும் அல்லவா, அது கண்டிப்பாக அது ஒரு வகையான தோஷம் அவர்களுக்கு இருக்கும். டிசம்பர் மாதம் பிறந்தவர்கள் ஆன்மீக சிந்தனையாளராகவும் இறைவன் உங்களை மாற்றி விடுவார். அதாவது டிசம்பர் மாதம் பிறந்தவங்க உங்களை இறைவன் ஆன்மீக சிந்தனையாளர்களாக உங்களை மாற்றி விடுவார். நீங்கள் மாறுவீர்கள் என்று சொல்லவில்லை. கேள்வி நானும் உங்களுக்கு கண்டிப்பாக உலகம் இருப்பீர்கள். நீதான் அதாவது ஒரு முதலில் ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் சிறு வயதில் ரொம்ப ஒரு மாதிரி ரக்குடான்வாங்க, அதாவது முரட்டுத்தனமோடு இருப்பீங்க. ஆனால் அந்த ஏஜ் கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆகும் போகும்போது அப்படியே சாஃப்ட் ஆயிடுவீங்க. அமைதியைத்தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் விரும்பக்கூடியவர்களாக காணப்படுவீர்கள். டிசம்பர் மாதம் பிறந்தவர்கள் அனைவரும் தெய்வ தெய்வ வழிபாடு அதிகமாக ஈடுபாடோடு காணப்படுவீர்கள். உங்களுக்கு இறை அருள் எப்பொழுதுமே இறை சப்போர்ட், அருள்ன்றதை விட சொல்கிறத விட இறைவனுடைய சப்போர்ட் உங்கள் அறியாமல் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு கொடுத்துட்டு இருப்பார்கள். மொத்தத்தில் ஜனவரி டு டிசம்பர் வரைக்கும் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மிக துல்லியமாக அழகாக கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அவ்வளோ பேர் ஏதோ ஒரு மாதத்தில் பிறந்திருக்கிறீர்கள், அனலைசேஷன் பண்ணி பாருங்கள். ஆமாம், அப்படியே சொல்லியிருக்கிறீர்கள் என்று சொல்லுவீர்கள். ஸோ நிச்சயமாக அடுத்த நிகழ்வு பயனுள்ள தகவல் கொடுத்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் புது தகவலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.